கருணை தெய்வமே கற்பகமே, காண வேண்டும் உந்தன் அற்புதமே. ஒரு துணையாகவே எங்கள் உள்ளத்தில் அமர்ந்தாய், உனையன்றி வேறு யாரோ என் தாய். ஆனந்த வாழ்வினை அளித்திடல் வேண்டும் ஐயா, எங்கள் மீதிறங்கிடல் வேண்டும். நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளிடல் வேண்டும். நாளும் உன்னை தொழுதிடல் வேண்டும், நலமுடன் வாழ அருளிடல் வேண்டும். அருப்பேராற்றல் காலபைரவர் திருவருள் இரவு பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாக பாதுகாப்பால் நடத்தாமட்டும். இன்று ஆடி மாதம் அஷ்டமி தினம். அனைவரும் காலபைரவருடைய அருளும் ஆசீர்வாதம் பெற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தீர்க்காயுஷ்மான் பவ, தீர்க்காயுஷ்மான் பவ, தீர்க்காயுஷ்மான் பவ.